இன்று ஏதோ ஒரு பகுதியில ஒரு முஸ்லிம்களுடைய வீடு இடிக்கப்பட்டிருக்கும் புல்டோசர் மூலமாக. இன்று ஏதோ ஒரு முஸ்லீம் எஸ்ஐஆர் மூலமாக அவருடைய ஓட்டுரிமை பறிக்கப்பட்டிருக்கும். இன்று ஏதோ ஒரு முஸ்லீமுக்கு நீ ஒரு இந்திய முஸ்லீம் அல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களை ஓரம் கட்டக்கூடிய பணி ஒரு பக்கம் நடந்திருக்கும். இன்று ஏதோ ஒரு பக்கத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அவர்களுடைய அடையாளங்கள் அழிப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுக் கொண்டிருக்கும். திருப்பரங்குன்றம் பிரச்சனை பேசிக்கிட்டு இருந்தோம், எங்கெங்கேயோ நடக்குது, வட இந்தியாவில தான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தோம். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, நம் பக்கம் வரைக்கும் வந்தாச்சு. அது நில அளவைகள் தான் என்று ஊர்ஜிதமாக சொல்லவும் பட்டாச்சு. இல்லை, அங்குதான் ஏற்றுவோம். அதுக்கு சட்டமும் துணை போகிறது, நீதிபதிகள் துணை போகிறார்கள். என்ன செய்ய போகிறோம்? அப்ப எவ்வளவு பெரிய மிக மோசமான காலத்திலே நாம் இருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரியான மிக மோசமான காலத்திலே நாம் இருக்கின்ற பொழுது முஸ்லிம் இளைஞர்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அதை பெரியவர்கள் ஊக்குவிக்க வேண்டும், பெரியவர்கள் வழிகாட்ட வேண்டும். இந்த மாதிரியான நிலைமைகளை அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சந்தித்தார்கள், அதை எப்படி அவர்கள் அணுகி அதை சரி செய்தார்கள்? எப்பொழுதெல்லாம் இஸ்லாத்திற்கு மிக மோசமான பாதிப்புகள் இருக்குமோ அந்த தருணத்தில் தான் இஸ்லாம் மிக வேகமாக வளர்ந்திருக்கிறது. சொல்வார்கள், ஒரு வாசல் அடைத்தால் ஒருத்தருக்கு பத்து வாசல் திறக்கும் என்று சொல்வார்கள். அது உண்மையான சொல் தான். பல பேருக்கு தான் சரியான பாதையில் நடப்பதற்கு அவன் மகிழ்ச்சியாக இருக்கின்ற போது அவனுக்கு தெரியாது, அவனால யோசிக்கவும் முடியாது. தொடர்ந்து சிக்கல், தொடர்ந்து இடைஞ்சல், தொடர்ந்து பிக்கலுக்கு மேல் பிக்கலாக இருக்கின்ற சமயத்திலே அவன் ஒரு சரியான வழியிலே உறுதியாக நின்று வெற்றி பெற வேண்டும் என்று துடிப்பான் ஒரு இளைஞன். பார்த்தோம், அமெரிக்காவுடைய நியூயார்க் இன்னைக்கு யார் மேயரு? ஜோஹ்ரான் மம்தானி. இன்னைக்கு எவ்வளவு கடுமையான பிரச்சாரம் அவருக்கு எதிராக, கொஞ்சம் நெஞ்ச பிரச்சாரம் இல்ல. அவரை சுற்றி இருந்த அத்தனை பேருமே தீவிர வலதுசாரிகள், தேசியவாதிகள். என்னவெல்லாம் குற்றம் சொல்ல முடியுமோ அத்தனையும் சொன்னார்கள். அதையும் கடந்து ஒருத்தர் வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அவர் அங்கு சுத்தி இருந்த மக்களுக்கு மத்தியிலே அவர் இதயத்திலே அவர் இடம் பிடித்தார். அவருடைய இதயத்திலே இடம் பிடித்ததன் விளைவு இன்று பேசுகிறோம் பெருமையாக. பல ஐரோப்பிய நகரங்கள்ல இருக்கக்கூடிய கேபிட்டல் சிட்டிஸ்ல எல்லாம் முஸ்லிம்கள் அரசியலிலே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். லண்டன்ல மேயர் ஆயிட்டோம், அமெரிக்காவில மேயர் ஆயிட்டோம், பல பிரான்ஸ்ல இப்படி ஜெயிச்சிட்டோம், ஜெர்மன்ல இப்படி வளர்ந்துட்டோங்கிற மாதிரியான செய்திகள் பார்க்கிறோம். இதுக்கு பின்னாடி அந்தந்த இளைஞர்களுடைய இஸ்லாமிய உணர்வுகள், இந்த சமுதாயத்திற்காக ஏதேனும் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த தாகம், இது அவர்களுக்கு மத்தியில இருந்து கொண்டே இருப்பது.
இந்த மாதிரியான எண்ணமும் சிந்தனையும் ஆக்கமும் ஊக்கமும் இன்று நம் சமூகத்தினுடைய இளைஞர்களுக்கு தேவை. அந்த தேவைகள் இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கக்கூடிய நியூயார்க்கிலே ஜெயிக்க முடியுதுன்னா, நான் நம்ம நம் சுற்றி இருக்கக்கூடிய நம் பகுதிகளிலே நம்முடைய தலைநகரங்களிலே வெற்றி பெறுவது ஒன்றும் பெரிய விஷயங்கள் அல்ல. அவ்வளவு ஒன்றும் நிலைமைகளுக்கு மோசமும் இல்லை. ஆனால் அமைதியாக இருக்கிறோம், அமைதியாக கடந்து போகிறோம். இந்த சமுதாயத்துக்கு இருக்கிற இந்த எரிகின்ற தீயை அணைப்பதற்கு ஒரு வாளி தண்ணீரை எடுத்து ஊற்றுவதற்கு தயாராக இல்லாத நிலையை நாம் இருக்கிறோம். இதை நாம் கொஞ்சம் மாற்ற வேண்டும். பாருங்கள், வரலாற்றிலே முஸப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சின்ன பையன்தான், அதிகபட்சம் பதினேழுல இருந்து இருபது வயசுக்குள்ளதான் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க இங்கிருந்து மதீனாவுக்கு போயிடுங்க, மதீனாவிலே போய் இந்த இஸ்லாத்தினுடைய செய்தியை அந்த மக்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். அடுத்த முறை நீங்கள் இங்கு வருகின்ற பொழுது உங்களோடு பத்து நபர்களை நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார். அதே போல் அவர் போகிறார், அங்கு தன்னுடைய பிரச்சாரங்களை செய்கிறார். அடுத்த முறை காபாவுக்கு வருகிறார், பத்து பேர்த்தோடு வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார். சில விஷயங்கள் அங்கே நடக்கிறது. பிறகு மீண்டும் திரும்புகிறார். திரும்பும் போது சொல்றார், அடுத்த முறை வரும்போது இருபது பேர்த்தோட வரணும். அதே போல் போகிறார், வர்றார், மறுபடியும் சந்திக்கிறாங்க, மறுபடியும் சொல்றாங்க, மறுபடியும் அனுப்புறாங்க. அடுத்த தடவை முப்பது பேர்த்தோட வரணும். மீண்டும் வருகிறார். வரும்போது அவர் மட்டும் தனியா வந்தார். ரசூல்லா கேட்டாங்க, என்னாச்சு உங்களை நான் கூட நிறைய பேர் கூட்டிட்டு வர சொன்னேன், முப்பது பேரை கேட்டாங்க. ரசூல்லா இப்ப வந்து அங்க ஆட்கள் நிறைய ஆயிட்டாங்க, என்னால முப்பது பேர்த்த அங்கிருந்து இங்க என்னால கூட்டிட்டு வர முடியல, நீங்க அங்க வந்துருங்க, நீங்க அங்க வந்துருங்க. இந்த தருணம் எந்த தருணம் தெரியுமா? சரியான ஹிஜ்ரத்துடைய சூழ்நிலை தருணம் அது. ஒரு புறம் மக்காவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிற சரியான நெருக்கடி, குறைஷிகள் கொடுத்த கொடுமையான இன்னல்கள், இனி நாம் மக்காவிலே வாழவே முடியாது, வேறொரு பகுதிக்கு ஹிஜ்ரத் செய்துதான் போய் ஆக வேண்டும் என்கின்ற அந்த சரியான தருணம். அந்த தருணம் இவரும் அங்கே அழைக்கின்ற அந்த தருணம் இரண்டும் சரியான. நீங்க வரலாற்றை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? ஒரு பதினேழுல இருந்து இருபது வயசு பையன் முஸப் பின் உமைர் செய்த காரியத்தை நாம் செய்கிறோமா? நம் வீட்டு சிறுவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம் வீடுகளில் இருக்கிறாங்கல்ல, பதினாலு வயசுல இருந்து இருபது வயசு வரைக்கும், இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஏதேனும் வகையான ஒரு இளைஞர்கள் இளைஞர்கள் இருப்பார்கள். என்ன சொல்லி வளர்த்துகிறோம்? இஸ்லாமிய உணர்வுகளை ஊட்டி வளர்த்துகிறோமா அல்லது இந்த உலகத்தினுடைய உணர்வுகளை ஊட்டி வளர்த்துக் கொண்டிருக்கிறோமா? கொஞ்சம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சின்ன பையன் தானே, அன்றைக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அலி ரலியல்லாஹுடைய ஆதரவு மட்டும் கிடைக்காமல் போயிருந்தா, அதுவும் ஹிஜ்ரத்து சமயத்திலே குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடிக் கொண்டிருக்கிறார்கள், எப்படியாவது நபியை வெட்டி விட வேண்டும் என்று, கொலை செய்து விட வேண்டும் என்று. அவர் வழக்கமாக படுக்கின்ற கட்டிலே தான் படுத்து விட்டு அவரை அனுப்புகிறார். இது எந்த மாதிரியான துணிவு? அது நாம் செய்வோமா? நம்ம போய் படுத்தா நம்மள வெட்டிடுவான்னு தெரியும், நல்ல வேளை அந்த அளவு போய் படுத்துக்கிட்டோம் அப்படித்தானே யோசிப்போம். தான் படுத்துக் கொள்கிறார், அவரை அனுப்புகிறார். சின்ன வயசு, அந்த சின்ன வயசுலேயே அந்த சிந்தனைகள் எப்படியாக அவர்கள் ஊட்டி வளர்த்துக்கிறார்கள் கொஞ்சம் பாருங்க. இந்த மாதிரியாக நிறைய சம்பவங்களை நாம பார்த்து கொண்டே போகலாம். அது மட்டுமல்ல, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்கள் இவையெல்லாம் வந்து பல்வேறு சஹாபாக்கள் மூலமாக ஆங்காங்கே ஆங்காங்கே இவர்கிட்ட ஒரு பத்து ஹதீஸ் இருக்கும், அவர்கிட்ட ஒரு அஞ்சு ஹதீஸ் இருக்கும், இவர்கிட்ட சில ஹதீஸ்கள் இருக்கும். இவையெல்லாம் தேடி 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 தொகுக்கின்ற பொறுப்பு. சின்ன வயசு, அதிகபட்சம் பதினாலு பதினேழு வயசு, பதிமூணு வயசு என்று சொல்கிறது ஹதீஸ்களிலே. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதிமூணு வயது சிறுவர் அன்று இருந்த அந்த பாலைவன பகுதியிலே கடுமையான கோடை காலத்திலே கடுமையான தாகத்திற்கு மத்தியிலே உணவுக்கான தேவைகள் அவ்வளவாக கிடைக்காத தருணங்களிலே, இந்த மாதிரி காலம் அல்ல அது. ஏசிலையும் லைட்லையும் ஃபேன்லையும் இப்ப இருந்து வெளியே போனா ஒரு பேக்கரி இருக்கும், வெளியே போனா ஒரு ஹோட்டல் இருக்கும், போய் சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டுக்கிட்டு வேலை செய்யலாம். இந்த மாதிரி தருணங்கள் அல்ல அன்று. மிகப்பெரிய வசதிகள் இல்லாத தருணங்கள். அந்த தருணத்தில் கூட இவரிடத்திலே இந்த ஹதீஸ் இருக்கிறது, இவரிடத்திலே இந்த ஹதீஸ் இருக்கிறது என்று சொல்லி அவரவர் வீட்டு வாசலுக்கு போய் உட்கார்ந்து அமர்ந்து அவர் வெளியே வரும் வரை காத்திருந்து அவர்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தியை சொல்லிட்டு போனார்களோ அதை தான் குறிப்பெடுத்து எழுதி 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 சேர்த்துகின்ற இந்த நிலை இருக்கு இல்லையா? ஒரு பதிமூணு வயது சிறுவன். நம் வீடுகளில் இருக்கிற பதிமூணு வயது சிறுவனுக்கு நாம என்ன சொல்லி கொடுத்திருக்கிறோம்? எந்த மாதிரியாக நம்ம வளர்த்திருக்கிறோம்? நம் வீட்டு பதிமூணு வயசு பையன் இன்னைக்கு எப்படி இருக்கிறான்? கொஞ்சம் யோசிச்சு யோசனை செய்து பார்க்க வேண்டும். இதே மாதிரி தான் நீங்க இமாம்களை எல்லாம் நீங்க பார்க்கலாம். இமாம் அகமது அப்படித்தான் ஹதீசுகளை பதினாறு வயசுல சேகரித்து கொடுத்து விட்டு போனார்கள். மதுஹபுடைய இமாம்கள் நமக்கு அன்றைய தருணத்தில் ஒரு அற்புதமான இந்த ஹதீசுகளை எல்லாம் சேகரித்து தனித்தனியே தலைப்பு வாரியாக நமக்கெல்லாம் பிரித்து தொகுத்து கொடுக்காமல் போன ஒரு சூழல் இருந்திருந்தா இஸ்லாம் எது இஸ்லாம் என்றே புரியாமல் போயிருக்கும்.
எ- எதற்கு எந்த மாதிரி சட்டம், எதற்கு எந்த மாதிரி சட்டத்தை அணுகுவது, இந்த மாதிரியான குழப்பங்கள் மிக அதிகமாக ஆகி போயிருக்கும். இவர் எல்லாம் உட்கார்ந்து தொகுத்து அழகா தலைப்பு வாரியாக நமக்கெல்லாம் கொடுத்துட்டு போனோம். சின்ன வயசுல, சின்ன சின்ன வயசுல இதையெல்லாம் செய்தார்கள். இமாம் சாஃபி நீங்க அப்படித்தான் நீங்க பார்க்கலாம். இமாம் புகாரி எடுத்துக்கொள்ளுங்க. இமாம் புகாரி அவர்களுடைய தேடல் என்ன செஞ்சாங்க நமக்கு? வெறும் சின்ன வயசு, எங்கெங்கேயோ பயணித்தார்கள், ஹதீசுகளை சேர்த்து சேகரித்தார்கள். லட்சக்கணக்கான ஹதீசுகளை சேகரித்து அதில் எதுவெல்லாம் இஸ்லாத்தோடு குரானோடு கொஞ்சம் முரண் வர்ற மாதிரியாகவெல்லாம் இருக்குமோ அவையெல்லாம் நீக்கிவிட்டு சில ஆயிரம் ஹதீசுகளை மட்டும் தொகுத்து கொடுக்கிறார். இன்றைக்கு இஸ்லாத்திலே ஏதேனும் ஒரு பிரச்சனை, ஏதேனும் ஒரு ஷரியத்துடைய சட்டம் அல்லது ஏதேனும் ஒரு ஃபத்வா வேண்டும் என்று சொன்னால் குரானுக்கு அடுத்து அறிஞர்கள் தேடுவது புகாரில இருக்கா, இந்த விஷயம் குறித்து புகாரி என்ன சொல்லுது, புகாரியில்.